அன்பார்ந்த ஊர் பெரியோர்களே, ஆன்மீக அன்பர்களே, ஊர் பொதுமக்களே, பெரியோர்களே, இன்றைய தினத்திலே நம்ம அருளோடு அருள்மிகு மகாசக்தி மாரியம்மனுடைய திருக்குடமுழுக்கு நன்னீராட்டாவினை முன்னிட்டு இன்றைய முகூர்த்த கால்நடை விழா அம்பாளுடைய அருளாலே சிறப்பாக ஊர் பெரியோர்கள் முன்னிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அவரவர் சூழலுக்கு ஏற்ப இன்றைய தினத்திலே காப்பு கட்டிக்கொள்ளும் அன்பர்கள், பக்த கோடிகள் கோயிலிலே வந்து கங்கண காப்பு கட்டிக்கொள்ளுமாறு தங்கள் அன்போடு அழைக்கின்றோம். இன்றைய தினத்திலிருந்து அவர்களுடைய இல்லத்திலே முளைப்பாலை போடும் அன்பர்கள் வீட்டிலே முளைப்பாலை போட்டு தயார் செய்து கொள்ளுமாறு தங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. நான் சொல்லும் போது இருங்க இருங்க இருங்க. கற்பூரமாக்க வெற்றிலை பழம் தேங்காய் பக்குவமாக பலகாரங்கள் பலவும் படைத்திட்டோமென ஏற்றிடுக ஏற்றிடுக ஏற்றிடுக, எங்கள் அனைவரையும் காத்திடுக காத்திடுக காத்திடுக. எங்கும் அருள் செழிக்க அருள் செழிக்க அருள் செழிக்க, எங்கும் நலவளைக நலவளைக நலவளைக. நான் மறையே நான் முறையே நான் நெறியே நான் வேதமே. வாழ்.
சுவையாக தத்துவத்துக்கலரனாக பாரிங்கோ தேவருஷிக்கும் மகிழட்டும் யோக பரஞ்சோதி. ஐயா பால் தயிர் எடுத்துட்டு ஓடுங்க, எல்லாமே ஊத்துருங்க, மூணு தப்பா ஊத்துருங்க, மூணு பொட்டி எடுத்துருங்க, பால் தயிர் எல்லாமே
எங்க வச்சுக்கிட்டு மாமா? மாமா
டக்குனு கொண்டாங்க.
பொட்டியில பொட்டியில பாரு
இருக்குங்க.
இருக்கு இருக்கு பொட்டியில இருக்கு.
அமுதே மலர் மாலையாலே நாற்கையாலே ஓம் சக்தியே ஒன்பது திருமுடியாலே ஐநாக குடையாலே அருக்கையாலே ஓம் மத்தியே மூன்றாம் பிறையாலே தாயாதீர பாசமே தவபீடமே அருட்பெருஞ்சுடரே தீமை தீக்கும் தீச்சக்தியாலே பூப்புலிகளாய் தீக்குளிக்கும் தீக்குளி தேவியே
பிழைக்கலிடுக பிழைக்கலிடுக
பிழைக்கலிடுக. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
அம்மா இப்ப பால் ஊத்துங்க. உள்ள பால்
பொம்பளையில ஒருத்தர் தொட்டுட்டே
புள்ளியில
ஊத்துங்க.
மூணு வாட்டி ஊத்துங்க, கீழே ஊத்தாத ஊத்துங்க.
குழிக்குள்ள ஊத்துற மாதிரி ஊத்துங்க. குழியில ஊத்துங்க, மேல ஊத்தாதீங்க.
யாகத்தை கொஞ்சம் விட்டுக்கிட்டீங்களா?
கையோடு கையோடு குடத்துக்குள்ள குடத்துக்குள்ள கையோடு கையோடு
சாமி எங்க வா? கையை விடு.
ஒரு தகடு ஒன்று இருக்கு, உள்ள தகடு உள்ள விடு.
ஒரு தகடு ஒன்று இருக்கா? கை உள்ள
ஆ கூட அவரு.
ஐயா காயின்ஸ் தான் கொடுங்க கொஞ்சம்.
இரியா ஒரு நிமிஷம் பூஜை பண்ணுறோம், சும்மா உடனே கூப்பிட்டுக்கிறேன், எனக்கு தெரியாதா? நான் வந்து கூப்பிடுறது ஒருத்தர் கூப்பிட்றாரு.
ஒரு ஒரு காயின்ஸ் ஏதாவது கொடுங்க. அஞ்சு ரூபா காசு, ஒரு ரூபா காசு இது மாதிரி
பூஜையில் இருக்கிறவங்க அப்புறம் மறுபடியும் நீ தொடச்சி கூப்பிட்டு என்ன அர்த்தம்?
கவுண்டர் நீ முன்ன நிற்கணும்ல, கவுண்டர் கவுண்டர்
பின்னாடி வந்து நின்னா பொம்பளைங்கெல்லாம் நிற்கணும்ல. வாங்க வாங்க.
கை பிடிக்க, ரெண்டு பேரும் கை பிடிங்க. மக்களுக்கு எங்களுக்கு எல்லாத்துக்கும் செல்வம் கொடுக்க வேண்டிய அம்மா. பாலெல்லாம் ஊற்றிட்டீங்களா? இப்போ பாலை கொம்பு போட்டு எடுத்துவாங்க பெண்கள் எல்லாம் சேர்ந்து. குட்டி நீ ஃபர்ஸ்ட் தொடுப்பா, வயசுல இருக்கணும் ஃபர்ஸ்ட் தொடு.
இருக்கிறாரு, ஆளுங்க இருக்கிறாங்க.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஆ போ போ, நீ ரெண்டு பேரும் தான் போ. பார்த்தாலும் போ, இன்னொரு ஆள் இருக்கிறான். ஆ எங்க சின்னேரி காட்டுங்க, சின்னேரி.
அந்த அந்த இந்த சனிமலை கொண்டு
ஆ ஆ அப்படியே சின்னேரி அங்கே இருக்குதா? ஆனால் ஆளுக்கு ஒருத்தர் எடுங்க. கீழே கீழே வை, அப்படியே நிறுத்தலாம்ல.
ஏப்பா அப்படியே நிறுத்த வேண்டியதானே?
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஆ ஆ அதே வாரத்தில் வை. திருப்பாத, திருப்ப கூடாது, அப்படியே நிறுத்தணும்.
ஆரம்பிச்சிடலாங்களா? ஓம் குருவே போற்றி, குருவே துணை, குருவாழ்க, குருவே எல்லாம் குருவே சரணம். அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் நம்மளுடைய பக்தி டிவி மூலியமாக சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் மேச்சேரி அருகிலுள்ள சீராமனூர் அப்படின்ற ஊரில் அருள்மிகு மகாசக்தி மாரியம்மனுடைய திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு விழாவை முன்னிட்டு இன்று நடைபெற்ற கால்கோள் விழா என்று சொல்லக்கூடிய முகூர்த்த கால் நடுவிழா இன்று சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வருகிற மாசி மாதம் பதினெட்டாம் நாள் இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை அன்று வெகு சிறப்பாக அருள்மிகு சீராமனூர் மகாசக்தி மாரியம்மனுடைய திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு விழாவானது வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. அது சமயம் அனைத்து ஆன்மீக அன்பர்களும் ஊர் பெரியோர்களும் மற்றுமுள்ள அனைத்து பக்த கோடிகளும் இந்த திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு விழாவிலே கலந்து கொள்ளுமாறு எங்களுடைய ஊர் பெரியோர்கள் சார்பாக அருள்மிகு மகாசக்தி மாரியம்மனுடைய திருவருளால் உங்களை அன்போடு அழைக்கின்றோம். என்னென்ன நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வருகின்ற மாசி மாதம் பதினேழாம் நாள் ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று காலை பத்து மணிக்கு மேல் அருள்மிகு பத்ரகாளியம்மன் கோயில் திடலிருந்து தீர்த்தக்குடம் ஊர்வல விழா மிக சிறப்பாக வான வேடிக்கையுடன் நடைபெறுகின்றது. அதனைத் தொடர்ந்து மாலை நாலு மணிக்கு மேல் ஏழு மணிக்குள், அதாவது வினைகளுக்கு நாயகனாக வரக்கூடிய விநாயக பெருமானுடைய பிள்ளையார் பூசை இந்த மண்ணுலகத்தில் நிலத்தத்துவமாக பஞ்சபூதங்களிலே நிலத்தத்துவமாக விளங்கக்கூடிய பூமி பூசை, எண் திசை பூசை நடைபெறுகிறது. அன்று இரவு ஏழு மணிக்கு மேலிருந்து யாகசாலை பிரவேசம், கும்பகலச அலங்காரம், பிள்ளையார், கணபதி, விநாயகர் ஆகிய முக்கூட்டு நிலையில் அரு அருளக்கூடிய விநாயக பெருமானுக்கு விநாயகர் ஓமம், கோயில் புத்துயிர்ப்பு யாகம், அதாவது ஓமம், ஓகம், யாகம், யக்ன வேள்வி என்று சொல்லக்கூடிய ஐந்து வேட்டல் எனும் ஐந்து வேட்டல் யாகம். அதனைத் தொடர்ந்து மண்ணுலக விண்ணுலக அருட்சக்திகளை இணைப்பு பாலமாக இருந்து செயல்படக்கூடிய அனைத்து தேவ தேவதைகளுக்கும் வேண்டுகோள் விடுத்து ஏகத்தியில் எழுந்தருளச் செய்யக்கூடிய நிகழ்வும் முதல் கால யாக பூசையும் நடைபெறுகின்றது. அதனைத் தொடர்ந்து இரவு பத்து மணிக்கு கருவறை மூலவராக இருக்கக்கூடிய அருள்மிகு மகாசக்தி மாரியம்மனுக்கு கற்சிலை நிலைநாட்டல், அட்டபந்தனம் என்று சொல்லக்கூடிய எட்டு வகை மூலிகை மூலிகை மருந்து சாத்துதல், கோபுரம் கண் திறத்தல் நிகழ்வுகள் நடைபெறுகின்றது. அன்று இரவு பதினோரு மணிக்கு, அதாவது கற்சிலையிலே எழுந்தருள் இருக்கக்கூடிய அம்மனுக்கு, கருவறை மூலவராக இருக்கக்கூடிய அருள்மிகு மகாசக்தி மாரியம்மனுக்கு கருவறை உயிர்ப்பு யாகம், அதாவது இலைத்தலை குழுங்கா நடுநிசி என்று சொல்லக்கூடிய சித்தர்கள் முறைப்படி நடுநிசி என்று சொல்லக்கூடிய பதினொன்று முப்பது முதல் இரவு ஒன்று முப்பது மணிக்குள் சரியாக அந்த ஒன்றரை மணி நேரத்திலே அம்பாளுக்கு கருவறை உயிர்ப்பு யாகம் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து மாசி மாதம் பதினெட்டாவது நாள் இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஐந்து மணிக்கு மேல் திருப்பள்ளி எழுச்சி நடைபெற்று முத்தி ஓம்பல் என்று சொல்லக்கூடிய சூரிய வணக்கம், கொடிநிலை என்று சொல்லக்கூடிய விண்மீன் வணக்கம், அதாவது சூரியன், சந்திரன், விண்மீன் என்று சொல்லக்கூடிய மூன்று தீயாக இருந்து நமக்கு பிரபஞ்ச சக்திகளை அளிக்கக்கூடிய முத்தி ஓம்பல் என்று கூடிய வேள்வி யாகமும், மாரியம்மனுக்கு போற்றி வாசகங்களும் மற்றும் அனைத்து விண்ணுலக மண்ணுலக தெய்வங்களுக்கும் போற்றி வாசகம் கூறி யாக பெருந்தியிலே எழுந்தருளச் செய்து கும்பகலசத்திலே இறைவனை ஆவாகனம் என்று சொல்லக்கூடிய எழுந்தருளச் செய்தல் நிகழ்வு நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து அருள்மிகு மகாசக்தி மாரியம்மனுக்கு காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் அருள்மிகு மகாசக்தி மாரியம்மனுக்கும் பரிவார தேவதைகளுக்கும் கோபுர கலசத்திற்கும் பம்பை மங்கள வாத்தியங்கள் முழங்க மகா திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு விழாவானது வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. அது சமயம் அனைத்து ஆன்மீக அன்பர்களும் மெய்யன்பர்களும் இந்த பக்தி டிவி வழியாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஆன்மீக உறவுகளுக்கும் எங்களுடைய ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் அருள்மிகு மகாசக்தி மாரியம்மனுடைய திருவருளாலும் உங்களை அன்போடு அழைக்கின்றோம். அனைத்து ஆன்மீக உள்ளங்களும் இந்த திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு விழாவிலே கலந்து கொள்ளுமாறு தங்களை அன்போடு அழைக்கின்றோம். இந்த பக்தி டிவி வழியாக உங்களை அனைவரையும் சந்தித்தில் சந்தித்ததிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அனைத்து ஆன்மீக உறவுகளுக்கு இந்த அருள்மிகு சீராமனூர் மகாசக்தி மாரியம்மனுடைய மேச்சேரி அருகாமையிலே இருக்கக்கூடிய அருள்மிகு சீராமனூர் மகாசக்தி மாரியம்மனுடைய திருக்குடமுழுக்கு நன்னீராட்டி விழாவிலே அனைவரும் கலந்து கொண்டு அம்மனுடைய இறையர்களுக்கு பாத்திரமாகும்படி இந்த பக்தி டிவி வழியாக உங்களை அன்போடு அழைக்கின்றோம். ஓம் குருவே போற்றி, குருவே துணை, குருவாழ்க, குருவே எல்லாம், குருவே சரணம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. சிவாய நம.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.